Envazhi cinema நண்பர்களுக்கு வணக்கம். சூப்பர் ஸ்டார் Rajinikanth இன் பொன்விழா ஆண்டை ஒட்டி, அவரது 75வது பிறந்த நாளை ஒட்டி Padayappa வந்து கிராண்ட் ரிலீஸ் அப்படிங்கிறத சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்களே ஒரு 36 நிமிட வீடியோவில் அறிவிச்சிட்டாரு. அந்த வீடியோ வந்ததுலேருந்து வந்து அது மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவாக இருக்கட்டும் அல்லது சோசியல் மீடியாவாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து அந்த 36 நிமிட வீடியோவை பற்றிய பேச்சு தான் பெருசாக போய்கிட்டு இருக்கு. மிகப்பெரிய அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்திய ஒரு வீடியோ. அதற்கு காரணம் வந்து Rajinikanth அவர்களுடைய அந்த பேச்சு, அந்த ஸ்டைலு, அந்த ஷார்ப்னஸ்ஸு, அதில் அவருடைய அந்த உடல் மொழி இருக்குது பாருங்க, அதாவது அன்மேட்சு, யாரோடையும் கம்பேர் பண்ணவே முடியாது. அந்த மாதிரி வந்து அவர் அந்த வீடியோவில் பேசியிருந்தார். மிகச்சிறப்பான ஒரு வீடியோ பதிவு. என்னை பொறுத்த வரைக்கும் வந்து அண்மை காலத்தில் நான் பார்த்த மிகச்சிறந்த ஒரு காணொலி அப்படின்னு சொன்னால் அது அந்த காணொலியை தான் சொல்லுவேன். அப்படி ஒரு ஃப்ளோ, அவ்வளோ நேர்த்தி, அவ்வளோ அழகாக ரஜினி சார் வந்து பேசியிருந்தார். அந்த தாக்கம் இப்போ வரைக்கும் போயிட்டுருக்கு. நீங்கள் எந்த பேஜை எடுத்தாலும் இதிலிருந்து சில காட்சிகள் அல்லது படங்களை அந்த ஸ்கிரீன்ஷாட் எடுத்து போட்டிருப்பாங்க. இப்போ பலருக்கும் என்னன்னா, ரொம்ப குறுகிய காலத்தில் வந்து இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்களே, இது எத்தனை தேட்டரில் ரிலீஸ் ஆகுது, எங்கெல்லாம் ரிலீஸ் ஆகுது? ஏன்னா தலைவர் படம்னா உலகம் பூரா ரிலீஸ் ஆகணுமே. ஏன்னா Padayappa நேரத்திலேயே வந்து உலகம் பூரா அவருடைய படங்கள் ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதனால இந்த படம் இப்போ ரீ ரிலீஸ் ஆகும்போது எந்த அளவுக்கு வெளிநாடுகள் ரிலீஸ் ஆகுது அப்படின்ற ஒரு கவலையெல்லாம் வந்து பகிர்ந்திருந்தாங்க. அது நியாயமான கவலை, ஆனால் அதற்கு அவசியம் இல்லை அப்படின்னு சொல்ற மாதிரி இந்த படம் பரவலாக தமிழ்நாடு மற்றும் அண்டை மாநிலங்கள் முழுக்க வந்து இந்த படத்தை வெளியிடும் முயற்சிகள்ல தீவிரமா இருக்காங்க. இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா நேத்திருந்து புக்கிங் ஓப்பன் அப்படின்னு போட்டாங்க. ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஒரு புதிய திரை வந்து அதில் ஆட் ஆகிக்கிட்டே போகுது. இப்போ ரோகிணி சில்வர் ஸ்கிரீன்ல வந்து மெயின் ஸ்கிரீன் வந்து ஹவுஸ்ஃபுல்லு, அத்தனை காட்சிகளும் ஹவுஸ்ஃபுல்லு. அப்போ இந்த டிமாண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகுதுன்றதுனால கூடுதலாக அங்கே 6 ஸ்கிரீன் இருக்கு. ஒவ்வொரு ஸ்கிரீனும் வந்து அதை ஆட் பண்ணிக்கிட்டே வராங்க. ஏன்னா வேற புதுப்படங்கள் எதுவுமே பெருசா இல்லை. கார்த்தியோட வாவாத்தியாரே அந்த படம் தான் வந்து ரிலீஸ் ஆகுது. பட் இந்த ரீ ரிலீஸை வந்து அது பாதிக்காது, அது வேற, அதுக்கு திரைகள் வேற. அதனால இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து ஒவ்வொரு மணி நேரத்துக்கும் ஒவ்வொரு புதிய திரைகள் வந்து இதுல சேர்ந்துக்கிட்டே வருது. நீங்க சென்னையை பார்த்தீங்கன்னா மெயின் அந்த தேட்டர் செயின் இருக்கு பாருங்க, பிவிஆர், ஐநாக்ஸு, அதே போல இந்த சினி போலீஸு, இந்த மாதிரியான மெயின் தேட்டர் செயின்ஸ் இவங்க எல்லோருமே இந்த படத்தை திரையிடுகிறார்கள். அவர்கள் அதை அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. நீங்கள் அவங்களுடைய சோசியல் மீடியா ஹேண்டில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும், பிவிஆர் ஐநாக்ஸ் வந்து எங்களுடைய திரைகள் அனைத்திலுமே வந்து நாங்கள் Padayappa வை வெளியிடுகிறோம், சூப்பர் ஸ்டாருடைய 50வது அந்த பொன் விழாவை நாங்கள் எங்கள் திரையில் கொண்டாடுகிறோம் அப்படின்னு சொல்லி போட்டு அவங்க அறிவிச்சிருப்பாங்க. அதே போல் சின்ன சின்ன அடுத்து சென்னையில் ஓகே, சென்னையில் ஏதோ நாங்கள் பார்த்துட முடியும். இப்போ வெற்றி இப்போ சென்னையிலலாம் செலிப்ரேஷனுக்குன்னே சில தேட்டர் இருக்குது. எல்லா தேட்டரும் போடுவான், பிவிஆர் போடுவான், ஐநாக்ஸ் போடுவான். அங்கெல்லாம் செலிப்ரேஷன் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும். ஆனால் இப்போ குரோம்பேட்டில் வெற்றி, அதுதான் ரஜினி பட செலிப்ரேஷன்னா டாப் அப்படி இருக்கும். தேட்டர் சைஸு, ப்ரொஜெக்ஷனு, அந்த கிளாரிட்டி எல்லாமே வந்து எக்ஸலண்ட்டாக இருக்கும். அந்த திரையரங்கில் புக்கிங் ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ஒரு என்ன சொல்லுவோம், மேசிவ் புக்கிங் அப்படிங்கிற மாதிரி வந்து ரெஸ்பான்ஸ் இருக்குன்னு அந்த தேட்டர் ஓனர் போட்டிருக்காரு. அதே போல் ரோகிணின்னு ஏற்கனவே ஆரம்பிச்சிட்டாங்க. ஜிகே சினிமாஸ் போரூரில், இந்த மாதிரி இந்த திரை காசி தேட்டர், இங்கெல்லாம் வந்து ஜனங்க, அதாவது ரசிகர்கள் கொண்டாட்டங்கிறது உச்சகட்டமாக இருக்கும். அதற்கேற்ற ஒரு இடம் அதெல்லாம். ஸோ இங்கு எல்லா திரைகளிலுமே வந்து இந்த படம் போடப்பட்டிருக்கு. கண்டிப்பாக இந்த படம் வந்து இங்கெல்லாம் ரிலீஸுங்கிறத அவங்க கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சரி, சென்னைக்கு வெளியில அல்லது புறநகர் பகுதிகளில் அல்லது உள்ளார்ந்த நகரங்களில், இப்போ திருச்சி, கோயம்புத்தூர், மதுரை, இன்னும் அந்த பக்கம் திருநெல்வேலி, விருதுநகர், இங்கெல்லாம் வந்து படம் வருமா வராதா அப்படின்னு ஒரு சிலர் வந்து கேட்டிருக்காங்க. ஆனால் உண்மையில் அப்படி ஒரு அச்சமே தேவையில்லை. ஏன்னா அந்த ஊர்களில் இருக்கிற திரைகள், பிரபலமான திரைகள் அனைத்துமே வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. Padayappa நிச்சயமாக அந்த டிசம்பர் 12ஆம் தேதி நமது அரங்கில் மீண்டும் நீங்க Padayappa தரிசனத்தை காணலாம். இதுதான் வந்து பல திரையரங்குகளின் கண்டென்ட்டே தான். இதை வந்து அவங்க எல்லாருமே போட்டிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வந்து பரவலாக மிகப்பெரிய அளவில் Padayappa Release ஆகும். இன்னைக்கு தேதி வந்து என்ன, இன்னைக்கு வந்து 9 தானே, இன்னும் வந்து 3 நாட்கள் இருக்கு. நாளைக்கு வந்து மேக்சிமம் எவ்வளவு திரைகள் அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சிடும். அதாவது 10ஆம் தேதி இரவுக்குள்ளே வந்து மேக்சிமம் வந்து எல்லா திரைகளும் வந்து கன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க. சரி, அடுத்து வெளிநாடுகளில் இந்த படம் ஆகுமா ஆகாதான்னா அங்கே ஒரு சின்ன கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக வந்து இப்போ அமெரிக்கா மாதிரியான நாடுகளில் அண்ணாமலையத்தான் வந்து ரீரிலீஸ் பண்ண அவங்க பிளான் பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ திடீர்னு வந்து இந்த அறிவிப்பு வெளியே வந்த உடனே ஹம்சினி என்டர்டெயின்மெண்ட், அதாவது அவங்க தான் கூலி திரைப்படத்தை உலகமெங்கும் ரிலீஸ் பண்ணவங்க, அந்த நிறுவனம் வந்து Padayappa வை நிச்சயமாக உலகம் முழுக்க நாங்கள் வெளியிடுகிறோம் டிசம்பர் 12 அன்று நமது சூப்பர் ஸ்டார் தலைவர் Rajinikanth அவர்களுடைய பிறந்தநாள் மற்றும் அவரது பொன்விழாவை நம்ம செலிப்ரேட் பண்ணாமல் யார் செலிப்ரேட் பண்ணுவாங்க? நிச்சயமாக எல்லா மெயின் திரைகள், பெரிய திரைகள் எல்லாத்துலேயுமே வந்து இந்த படம் திரையிடப்படும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. ஸோ இது எந்தெந்த நாடுகள் அப்படின்னா அமெரிக்கா, யூகே, அதாவது England, Australia, New Zealand, Malaysia, Singapore, Sri Lanka, France, இந்த மாதிரி வந்து நாடுகள் பட்டியல் போட்டே வந்து அவங்க வெளியிட்டிருக்காங்க. எல்லாமே வந்து Padayappa grand release, grand release அப்படின்னு போட்டிருக்காங்க. பல இடங்கள்ல இந்த படத்தை ரீ ரிலீஸ்ன்னே குறிப்பிடலைங்க. காரணம் என்னன்னா, இந்த படத்தை வந்து தேட்டரில் பார்த்துருப்பாங்க.
ஒரு வாட்டியோ ரெண்டு வாட்டியோ வந்து டிவியில் பார்த்துருப்பாங்க, அல்லது நல்ல ஒரு ப்ளூரே பிரிண்ட் மாதிரி வாங்கி வச்சிருக்கிறவங்க வேணா சிடியில் பார்த்துருப்பாங்க, அல்லது பென்ட்ரைவில் கூட போட்டு பார்த்துருப்பாங்க. ஆனால் ஃப்ரீக்வெண்ட்டாக அந்த படத்தை வந்து வேற எந்த மீடியம்லையும் நீங்கள் பார்த்துருக்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இது பொத்தி பொத்தி வைக்கப்பட்ட ஒரு படம், பிரம்மாண்ட படம், பிரம்மாண்டத்தின் உச்சம். அப்போ இந்த படத்தை வந்து தியேட்டர்ல 25 வருஷம் கழிச்சு ரிலீஸ் பண்ணும்போது அதை ரீ ரிலீஸ்னே கன்சிடர் பண்ணவனா, இது ரிலீஸ்னே போடுங்கன்னு பல நாடுகளில் the grand release of Padayappa அப்படின்னு தான் வந்து அறிவிப்பை வெளியிடுறாங்க. அது இந்த படத்துக்கு தகுந்த ஒரு மரியாதையும் கூட. எனவே ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் வந்து எத்தனை தேட்டர், முதல் நாள் வசூல் என்ன, இதை பற்றியெல்லாம் வந்து நம்ம இப்போ கவலைப்பட தேவையில்ல. அது ரஜினி சாரே வந்து ஏன்னா அவருக்கும் அந்த கவலை இருக்குல்ல, அதனால தான் அவர் சொல்றாரு இந்த படம் வந்து எவ்வளோ தேட்டர் ரிலீஸு, எவ்வளோ கலெக்ஷன் பண்ணுது, அதை பற்றியெல்லாம் கவலைப்படாதீங்க. என் பர்த்டே அன்னைக்கு உங்களுக்கு செலிப்ரேஷன் வேணும். அந்த செலிப்ரேஷனுக்கு ஒரே சிறந்த படம், என் கேரியர் பெஸ்ட் படம் இந்த Padayappa தான். அதை நான் ரிலீஸ் பண்றேன், என்ஜாய் பண்ணுங்க, மற்றதெல்லாம் ஆண்டவன் பார்த்துப்பான். அந்த பாணியில வந்து அவர் இந்த அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காரு. அப்படி பார்க்கும்போது நம்ம நம்ம வேலையை கரெக்டாக பார்ப்போம். உங்களுக்கு இந்த படத்தை கொண்டாடுவதற்கு ஒரு வாய்ப்பு, எங்கெங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ, எங்கெங்கெல்லாம் பார்க்கிற சந்தர்ப்பம் கிடைக்குதோ அங்கெல்லாம் கொண்டாடுங்க, செலிப்ரேட் பண்ணுங்க, உச்சகட்ட மகிழ்ச்சியை வந்து அனுபவிங்க. இந்த படத்தினுடைய வசூல் என்ன சாதனை பண்ணுங்கிறதெல்லாம் வந்து இயல்பாகவே அந்த இயற்கையை வந்து இந்த படத்துக்கு அந்த பெருமையை வந்து கொடுத்துரும் அப்படிங்கிறத வந்து என்னுடைய பார்வை. இந்த இன்னும் 2 தினங்கள், இன்னும் 2 தினங்களில் இந்த படம் குறித்து வருகிற செய்திகளை எல்லாம் பார்க்கும்போது வந்து நீங்க எல்லாம் உண்மையிலே திகைச்சு போயிடுவீங்க. இதை நான் எதிர்பார்க்கவே இல்லையே, என்னடா இவ்வளோ அவசர அவசரமா இந்த படத்தை ரீ ரிலீஸ் அப்படின்றாங்களே, எப்படி வந்து நம்ம செலிப்ரேட் பண்ண போறோம், நம்ம எந்த தேட்டரை பிக் பண்ண போறோம், இப்படியெல்லாம் வந்து உங்களுக்குள்ள பல தவிப்புகள் இருந்திருக்குல்ல. இந்த படம், அந்த படம் தொடர்பான செய்திகள், ரிலீஸ் ஆகிற தியேட்டர்கள், அதை செலிப்ரேட் பண்ற விதம், அந்த தியேட்டர்கள் வந்து இதை அனௌன்ஸ் பண்ற விதம், இதெல்லாம் வந்து ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு செய்தியே வந்துகிட்டே இருக்கும். அது இன்னும் 2 நாட்கள் அதிகமாக வரும். அப்படி வரும்போது உங்களுக்கு தெரியும் படையப்பனுடைய அந்த ஆதிக்கம்ங்கிறது எந்த அளவுக்கு மகத்தானது, எந்த அளவுக்கு ரசிகர்களை அது வந்து அப்படி ஈர்த்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் ஓரிரு தினங்கள்லேயே வந்து உங்களுக்கு புரிஞ்சிடும். Padayappa நிச்சயமா வந்து மிகப்பெரிய சாதனை படைக்கும் அப்படிங்கிறதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. எனக்கு இது ஆரம்பத்துல நான் சந்தேகமெல்லாம் படல, இந்த படத்தை அவசரமா கொண்டாடுறாங்களோ அப்படிலாம் நான் நினைக்கல. ஆனா வந்து இந்த படம் வருவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு கிட்டத்தட்ட 10 நாட்களுக்கு முன்பு இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி வந்தா இது ஒரு பொருத்தமான ஒரு ரிலீஸ் அப்படின்னு தான் நானும் நினைச்சேன். அது சரியா வந்து அவங்க ஒரு ஒரு வார கேப் இருக்கும் போதே வந்து அவங்க அறிவிப்பு வெளியிட்டாங்க. இப்போ ரிலீஸ் முயற்சிகளை வந்து தீவிரப்படுத்துறாங்க. நல்ல நல்ல தியேட்டர்களை எடுக்கிறாங்க. ரொம்ப கவனமா பாருங்க. ஏதோ சும்மா கிடைக்கிற தேட்டர்ல போடுற மாதிரி எல்லாம் இல்லாம சூப்பர் ஸ்டாருடைய ஒரு புதிய படத்துக்கு எப்படி தேர்ந்தெடுத்து திரையரங்குகள் தருவாங்களோ, புது படத்துக்கு கூட தேர்ந்தெடுத்து தர்றதில்ல, அனைத்து தியேட்டர்களையும் போட்டு ஆகணுன்ற கட்டாயத்தில் போடுறாங்க. பட் இந்த படத்துக்கு நல்ல சவுண்ட் குவாலிட்டி, நல்ல பிக்சர் குவாலிட்டி, நல்ல வசதி இருக்கிற அரங்குகளாக பார்த்து வந்து அவங்க தேர்ந்தெடுத்து போடுறாங்க. அதுவே ஒரு நல்ல விஷயந்தான். இந்த படம் பெரிய சாதனை படைக்கும். அப்புறம் முக்கியமானது, இந்த படத்துக்கு டிக்கெட் விற்பனை எப்படி இருக்குது, அது ஏற்கனவே சொன்னேன், பட் தனியாக அதை சொல்லணும்னு விரும்புகிறேன். நீங்கள் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி அறிவிப்பு வெளியிட்டிருக்கிற எந்த திரையரங்களும் போய் செக் பண்ணி பாருங்கள். மேக்சிமம் வந்து தியேட்டருக்கு அந்த முதல் நாள் டிக்கெட்டுகள் அந்த 12ஆம் தேதியிலிருந்து 13, 14ஆம் தேதி வரைக்கும் வந்து டிக்கெட்டுகள் வந்து வேகமாக சேல் ஆகிட்டு இருக்கும். 12ஆம் தேதி மேக்சிமம் டிக்கெட் இருக்காது. அதே போல் 14ஆம் தேதியும் ஃபாஸ்ட் ஃபில்லிங் அப்படின்னு தான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ரசிகர்கள் அந்த டிக்கெட்டுகளை வாங்குறதுல ஆர்வம் காட்டுறாங்க. அதே போல் டிக்கெட் விலை வந்து ரொம்ப சரியான விலையை வந்து அவங்க நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. எந்த அளவுக்கும் இதில் வந்து ஒரு ரூபா கூட வந்து கூடுதலாக வாங்கக்கூடாதுங்கிறதுல தெளிவாக இருக்காங்க. ஸோ தேட்டர் ப்ரைஸ் தான், FDFS உள்பட. அதனால் வந்து பெரும்பாலான அரங்குகள் வந்து முதல் நாள் டிக்கெட்டுகள் விற்று தீர்ந்திருக்கு. இனி வருகிற ஒவ்வொரு நாளிலும் கூட வந்து இந்த நிலை தான் நீடிக்கும். நீங்கள் படம் ரிலீஸ் ஆகிற 12ஆம் தேதி பாருங்கள், ஒரு ஜாம் பேக்டு ரெஸ்பான்ஸ் இந்த படத்துக்கு வந்து கிடைக்கும். புது படத்துக்கு எப்படி அந்த FDFSலேருந்து அந்த இரவு காட்சி வரைக்கும் கூட்டம் அலைமோதுச்சோ அந்த மாதிரியான ஒரு நிலை இந்த படத்துக்கும் வரும் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை.